எனக்கு விரோதமாய்
எனக்கு விரோதமாய் முறுமுறுத்திருக்கிறவர்களுமாகிய அனைவரையும் பிரேதங்களும் விழும்.
முறுமுறுத்திருக்கிறவர்களுமாகிய
அப்படிதான் விழுந்துச்சு. அப்படிதான் இந்த ரெண்டு பேரை தவிர மீதி உள்ளவங்களாம் வனாந்திரத்துல செத்தாங்களே. எப்படி செத்தாங்கன்னா, எனக்கு விரோதமாய் முறுத்து முறுத்துக்குள்ளே அனைவரின் பிரேதங்களும் விழுந்தாரு விழுந்தாங்க. அப்படின்னா ஒரு காலம் ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுக்க கூடாது. ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடாம இருக்கக்கூடாது. ஆண்டவரை கோபம் மூட்டக்கூடாது. ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கணும். அவர்கள் அநேகரிலே ஆண்டவர் பிரியமாய் இருந்ததில்லை, ஆகவே அவர்களை அழித்தார்ங்கிறாரு. நமக்கு எப்பாவது இந்த மனசுல இப்படி ஒரு கேள்வி வந்திருக்குதா? நான் ஆண்டவரை பிரியப்படுத்துறேனா? ஆண்டவர் என்மேல் பிரியமாயிருக்கிறாரா? என்னைக்காவது இந்த கேள்வி நம்ம பார்த்து நம்ம கேட்டிருக்கிறோமா? நம்முடைய உள்ளத்துல அப்படி ஒரு கேள்வி வந்திருக்குதா? ஆண்டவர் என்மேல் பிரியமாயிருக்கிறாரா? ஆண்டவரை பிரியப்படுத்தும்படியாய் நான் நடந்து கொள்கிறேனா? யோசித்து பாருங்க. பிள்ளைகள் பெற்றோருடைய பிரியமாய் நடக்கும் போது பிள்ளைகளுக்குரிய சகல காரியங்களை பெற்றோர்கள் செய்கிறார்கள். ஆனால் பிரியம் இல்லாமல் நடக்கும் போது அவர்கள் அதை செய்வதில்லை. அதே போலதான் ஆண்டவரும். ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்தால் மட்டும்தான் அந்த பரலோக ராஜ்யத்திலே நாம போய் சேருவோம். அல்லேலூயா.